வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நேந்திரம் பழத்தை வச்சு ஒரு டிஷ் பண்ண போகிறோம். அதாவது நேந்திரம் பழத்தை பயன்படுத்தி ஒரு அடை செய்ய போகிறோம். வாங்க நம்ம அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நேந்திரம் பழம் அடைக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரவை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் ரவை கொட்டிக்குங்க. உங்களுக்கு எத்தனை அடை சுடணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரவை போட்டுக்குங்க. ரவையை போட்டுட்டு தண்ணி ஊற்றிக்குங்க. கொஞ்சம் ரவைக்கு தகுந்த மாதிரி ஒரு அளவாக தண்ணி ஊற்றிக்கிட்டு இது பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து பாஞ்சு நிமிஷம் ஊறினா போதும். இந்த ரவையில் எதுக்கு நம்ம தண்ணி ஊற்றுறோம்னா, அப்போ தான் இந்த ரவை வந்து அந்த தண்ணியில் வந்து நல்லா ஊறி நல்லா வந்து அடை வந்து சுடும்போது நல்லா சாஃப்டாக நல்லா சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் நம்ம ரவையை வந்து நம்ம ஊற வைக்கிறோம். கேரளாவில் ஏத்தக்கான்னு சொல்லுவாங்க, நம்ம தமிழ்நாட்டில் வந்து நேந்திரம் பழம்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரவை வந்து தண்ணியில் ஊறிக்கிட்டு இருக்கு. நம்ம அதுக்குள்ள ஏத்தக்காய் பழத்தை கட் பண்ணிடலாம். இப்போ நமக்கு எத்தனை அடை தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஏத்தக்காய் பழம் எடுத்துக்கிறணும். இப்போ ரெண்டு நான் ஏத்தக்காய் பழம் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஏத்தக்காய் பழத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏத்தக்காய் பழத்தை சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரவையில் தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சுருந்தோம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா கோதுமை மாவு சேர்க்குறோம். நம்ம எத்தனை அடை சுட போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரவையும் கோதுமை மாவும் சேர்த்துக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு போடுறோம். நான் கல் உப்பு பயன்படுத்துகிறேன். மேக்ஸிமம் எல்லோரும் வந்து கல் உப்பு பயன்படுத்துங்க, அதே ரொம்ப நல்லது. இப்போ ரவையும் கோதுமை மாவும் உப்பையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிறோம் நல்லா. ரவை எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதே அதே அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறோம். அதிகமான தண்ணி ஊற்றிடாதீங்க, ஏன் ரொம்ப கொல கொலன்னு போயிடும். இந்த பதத்துக்கு நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறணும். இப்போ இதில் வந்து துருவிய தேங்காயை வந்து சேர்க்குறோம். தேங்காய் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் அதிகமாக இருக்குங்க. தேங்காய் துருவலை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதனோட வந்து ஏத்தைக்காய் பழம் கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை நம்ம சேர்க்குறோம்.
இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அடை சுடுறதுக்கு எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டோம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வைக்கணும். இப்போ ஆயில் வந்து கம்மியாக விட்டுக்குங்க, சும்மா மேலாக விட்டால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நம்ம வந்து இந்த மாதிரி ஊற வச்சு நம்ம சுடும்போது தான் வந்து அடை வந்து நல்ல டேஸ்ட்டாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். கல் சூடு ஏறினோடனே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம அடை சுடும்போது எல்லா பக்கமும் ஈவனாக ஒரே மாதிரி வேகும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த நேந்திரம் பழத்தை வந்து நல்லா கையில் பிசைஞ்சு விட்ருவாங்க. பிசைஞ்சு விட்டாங்கன்னா அது அப்படியே மாவு மாதிரி ஆயிரும். அது வந்து அந்த ரவையோட அந்த கோதுமை மாவோட மிக்ஸ் ஆகி அது ஒரு டேஸ்ட் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி போடுறப்ப இதை நம்ம சாப்பிடும்போது இது ஒரு வகையான டேஸ்ட் இருக்கும். ஆனால் இது ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இப்போ மேலே லேசாக ஒரு ஆயில் விட்டுக்கலாம். இப்போ ஒன் சைடு வந்துருச்சு. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நீங்கள் திருப்பி போட்டுறாதீங்க. இந்த மாதிரி வெந்துருச்சா அப்படின்னு பார்க்குறதுக்காக சைடு எல்லாமே லைட்டாக வந்து கரண்டியால் லைட்டாக அப்படி ரிமூவ் பண்ணி பார்த்துக்குங்க. ஏன்னா டக்குன்னு நீங்கள் கோர்த்து எடுத்தீங்கன்னா அது வந்து அப்படியே பிஞ்சு வந்துடும். அதனால் சுற்றிக்கு நீங்கள் ஒரு தடவை நீங்கள் எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் திருப்பி போடலாம். பொறுமையாக பண்ணுங்கள், அடை வந்து கிழிஞ்சிடக்கூடாது. பாருங்கள், நம்ம சொன்ன மாதிரியே ஈவனாக சிம்மில் வச்சு ஈவனாக அடையை வந்து வேக வச்சு ஒன் சைடு எடுத்துட்டோம். இந்த மாதிரி நீங்கள் திருப்பி போட்டதுக்கப்புறம் லைட்டாக வந்து அழுத்தி விடுங்க. ஏன்னா லைட்டாக வந்து ஏன்னா அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கோம் நம்ம நேந்திரப்பழம். அதனால் அமுத்தி விட்டோம்னா அது ஈவனாக எல்லா பக்கமும் நல்லா வந்து வெந்து வரும்.
இந்த நேந்திரம் பழத்தை நம்ம அடிக்கொருக்கா உணவில் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம உடலில் இருக்க ரத்தத்தில் உள்ள சிவப்பணுக்களோட உற்பத்தி வந்து அதிகரிக்கும். அதே போல் ரத்த சோகை இருக்கிறவங்களாம் இந்த நேந்திரம் பழத்தை அடிக்கொருக்கா உணவில் எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த ரத்த சோகை வந்து அவங்களுக்கு குணமாகும். அதே போல் உடலில் வந்து செரிமான பிரச்சனை இருந்தாலும் சரி, இதயத்தை வந்து சீராக இயக்குறதுக்கு இந்த நேந்திரம் பழம் உதவுதுங்க. இதில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. அதே போல் எலும்புகளுக்கு வந்து இந்த நேந்திரம் பழம் ரொம்பவே நல்லதுங்க. இதில் இருக்க சத்துக்கள் வந்து எலும்புகளை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வலுவாக வைத்திருக்க வந்து உதவுது. அதே போல் இந்த நேந்திரம் பழத்தை அடிக்கொருக்கா உணவில் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம உடலில் வந்து பார்த்திங்கன்னா தோல் சுருக்கம்லாம் ஏற்படும் பார்த்திங்களா, அதெல்லாம் இல்லாமல் தோல் சுருக்கத்தெல்லாம் சரி செய்து நம்ம உடலில் இருக்க தோள்களை வந்து பாதுகாப்பாகவும் பளபளப்பாகவும் வைத்திருக்க இந்த நேந்திரம் பழம் உதவுது. அதே போல் இந்த நேந்திரம் பழத்தோட மிளகு பால் சேர்த்து இரவில் குடிச்சிட்டு வந்தோம்னா சளி போன்ற பிரச்சனைகள்லாம் வந்து குணப்படுத்தும். நுரையீரலில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லா சுவாசிக்கிறதுக்கு இந்த நேந்திரம் பழம் மிகவும் உறுதுணையாக இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா மறுபக்கம் நம்ம திருப்பி போட்டோம், நல்லா வெந்துருச்சு. இப்போ nentharam palam adai ready ஆயிடுச்சு. எடுக்கும்போது கவனமாக எடுங்க, அது கிழிஞ்சிடக்கூடாது. நல்லா வெந்துருச்சான்னு ஒரு தடவை நல்லா செக் பண்ணிக்கோங்க. சுற்றிக்கு எல்லா பக்கமும் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துருங்க. இப்போ மறுபடியும் லேசாக திருப்பி போட்டு லைட்டாக ஹீட் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ ஆப்போசிட் நம்ம போட்டிருப்போம், அங்கே வெந்திருக்கும். இப்போ நடுவில் வந்து கொஞ்சம் வேகாமல் கூட இருக்கும். அதனால் ஒரு ரெண்டு தடவை மாற்றி மாற்றி பிரட்டி போட்டு ஹீட் பண்ணிக்கோங்க. சுவையான டேஸ்டான சாஃப்டான nentharam palam adai ready ஆயிடுச்சு. இப்போ அந்த அடையை வந்து பிச்சு காமிக்கிறேன், எந்த அளவு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், இது எப்படி சாஃப்டாக எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சாப்பிட்டிங்கன்னா உடலுக்கு வந்து இப்போ நான் நிறைய விஷயம் உங்கள்கிட்ட சொன்னேன், இந்த நேந்திரம்பழம் சாப்பிட்றதுனால நம்ம உடலுக்கு என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு. கண்டிப்பான முறையில் நீங்கள் உங்கள் வீட்டில் குழந்தைகளுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதிரி அடை செஞ்சு கொடுங்க. நீங்களும் ஆரோக்கியமாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி மக்களே.